தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு பெருகும் ஆதரவுங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பழங்குடி எழுச்சி தலைவர் பெ. மு. இரணியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் கூறிய ஆருயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வணக்கம். தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் மண்வளம், மலைவளம், நீர்வளம், இயற்கை வளங்களின் உள்பட ஏனைய அனைத்து உயிர்களின் பாதுகாப்பிற்காகவும் தமிழ் சமூகத்தின் தாய் கருவறையாக விளங்குகிற தொல் தமிழ் பழங்குடி மக்களின் சமூக நீதி வாழ்வுரிமைக்கான போராட்டங்களில் வனவேங்கைகள் கொடுத்த குரல்களுக்கு முதல் குரலாக களத்தில் நின்று ஆதரவு கொடுக்கிற தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அண்ணன் பொன்பரப்பி தமிழரசன் ஆகியோர்களின் கொள்கை பிடிப்பு வழியில் தமிழக அரசியலில் சமரசமின்றி அறத்தின் வழியாக தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்கவும் அரசியல் அதிகார பங்கீட்டில் தமிழ் தேசியம் முதன்மை பெறுவதற்கும் அயராது பாடுபடும் தாங்களின் தலைமையில் இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு தமிழகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த மலைவாழ் நகர்வாழ் வாழுகின்ற அனைத்து பழங்குடிகளின் சார்பாகவும் வனவேங்கைகள் கட்சியின் சார்பில் முழு ஆதரவு நல்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னமான ஒலிவாங்கி என்கிற மைக் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற உதவி செய்ய உறுதி ஏற்கிறோம் அப்படின்ட்டு இரணியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. இவர் வந்து வனவேங்கை கட்சியுடைய நிறுவனர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்கள் இந்த காணொலி மூலியமாக தெரிஞ்சுக்கங்க. ஆனால் சீமான் அவர்களுக்கு முழு ஆதரவும் கொடுத்துருக்கிறது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. எதற்காக இதை பதிவு செய்கிறோம் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய வெளிச்சங்களோ இல்லை நாம் தமிழர் கட்சி போராட்டங்களுக்கு கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு பலருக்கும் உதவி செய்திருக்காரு. யாருன்னு குறிப்பிட விரும்பலை. அவர்களது போராட்டங்களில் கலந்து கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார், யாரும் கண்டு கொள்ளாத நேரத்திலும் கூட. ஆனால் அவர்கள் எல்லாரும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு அந்த பக்கம் ஓடிட்டாங்க. ஆனால் நம்ம யாருக்காக நின்னோமோ, யார் நமக்காக நின்னாங்களோ அவர்களுக்கு தான் நம்ம உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய இயக்கமாக இருந்தாலும் சரி நம்ம அவர்கள் துணை நிற்க வேண்டும் சொல்லிட்டு இரணியன் அவர்கள் செய்திருக்க இந்த விஷயம் உண்மையிலே பாராட்டிற்குரியது. நன்றிகள் அண்ணா. அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.